ஏன்டா ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு தின்றுருக்கியா, உனக்கு எங்கேயாவது மனசாட்சி இருக்காடா?
யோ, நானே அந்த கடையில சேமியா இல்லைன்ற வருத்தத்தில் இருக்கேன், நீ வேற. அந்த மாதிரி அந்த ஏத்தாப்புல வர ஹோட்டல்ல நின்னு போட்டான், சேமியா இருந்தா சாப்பிட்டு போவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கவலையை மாதிரி இருக்கிறோமா? அப்போ சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க, சந்தோஷமா இருவீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஓனா நம்ம இது ஒண்ணே ஒன்று எடுத்துக்குவா.
ஆ வேணாம் வேணாம், எடுக்காத.
இது ஒண்ணே ஒன்று.
எடுக்காதடா.
இல்லை, இது ஒண்ணே ஒன்று எடுத்துக்கிறேன்.
வைடா.
என்ன ஓனரம்மா, இதை மட்டும் எடுத்துக்கிறேன்.
டேய் தொடாதான்றேன்.
ஓனரம்மா, நீ நானும் அப்படியே பழைய இருக்கோம். இது ஒண்ணே ஒன்று எடுத்துக்கிறேன்.
டேய் சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
போடி முட்டைக்கோசு மூஞ்சி.
டேய் காத்தமுத்த.
யார் இது? அச்சோ ஓடிடுச்சா?
ஐயோ என்னடா ஓடிடுச்சு.
ஏண்டா என்னைய கூப்பிடுறதுக்கு உனக்கு வேற நேரம் கிழமை கிடைக்காது? ஒன்னால என் மதியம் சோறு பறந்து ஓடிடுச்சுடா பண்ணாட. ஆஹா, தண்ணி ஜில்லுன்னு இருக்குமோ? தோட்ட பார்ப்போம். ஐயா, நல்ல வேலை ஜில்லுன்னு இல்லை, வெது தப்பாதான் இருக்கு. தண்ணிக்குள்ள உட்காந்து தாளம் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இன்னைக்கு போடுற வேண்டியதான். ஆத்தம் சிக்கு தக்க சும் தம் சிக்கு தக்க சும் தம் சிக்கு தக்க. யோ யோ துர்கா துர்கா. ஐயோ, என் மூஞ்ச சோசியல் மீடியால காமிச்சு விட்டானே. இப்போ பொண்ணுங்கள்லாம் ப்ரொபோசல் பண்ண வந்துருவாங்களே, இப்போ நான் யாரை ஓகே பண்றது? தலா தலா, உன் காலில் வேணாலும் உயிரை என்னைய ஆட்டில சேர்த்துங்க ப்ளீஸ்.
ப்ளீஸ் சார், சார் கேக்குதுங்களா?
இன்னைக்கு இந்த மாப்புவோல மடக்கி பிடிச்சி கடிச்சவனு. அச்சோ, என்ன இந்த உதர உதறது? பாய், அவனை கொஞ்சம் தூரம் போக சொல்லுங்க பாஸ்.
ஏன்டா அவனை பார்த்து அவ்வளோ பயமா?
பயமா உச்சாவே போயிட்டியா பாஸ்? இங்க பாருங்க பாஸ், இவனை மூஞ்சி துடைக்கிற துண்டு மாதிரி என்னை யூஸ் பண்ணிட்டு இருக்கான். ஏய் சும் சா சா சும் சா சும் சா சா எம்மே. ஐயோ ஐயோ என் மச்சான் எனக்கு முத்தம் கொடுத்துட்டான், முத்தம் கொடுத்துட்டான், முத்தம் கொடுத்துட்டான்.
ஐயையோ ஆனந்தமே.
ஐயோ எல்லாத்தையும் இன்னொரு என் மேல ஏத்திருப்பான்.
ஏங்க உங்க கால் சரியாச்சு.
ஆஹா ஆமா, தெரியாச்சு தெரியாச்சு. சூப்பர் சூப்பர். கும்புரு சாமி கும்புரு சாமி.
டேய் கொஞ்ச நேரம் கீழே இறங்கி உக்கார்றா.
ஆஹா முடியாது முடியாது முடியாது, அப்படிலாம் உட்கார முடியாது. உன் மடியில் தான் உட்காருவேன். உன் மடி தான் பூசு பூசு சூப்பரா இருக்கு, அங்கே தான் உட்காருவேன்.
இறங்க மாட்டேன் இருறா, நைனாவை கூப்பிட்றேன். நைனா
ஏய், அந்த நேரத்துக்கு கூப்பிடுறப்ப சொன்னா கேளு, இன்னொரு வாட்டி கூப்பிட்டுன்னா வாயில ஓச்சிரும் முத்துக்க.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்து.
ஆஹா, நம்ம ஏறி இங்கே உட்காந்துருக்காண்டா பாஸ். அசியாதீங்க, அப்படியே இருக்க. ராத்திரி ஆனா என் காதுல வந்து குய்யுமிய குய்யுமின்னு கத்தி என் தூக்கத்தையே கெடுக்கிற. இன்னைக்கு உன்னை ஒரே தட்டுல சோழிய முடிக்கல. என் பேரு அச்சோ, என் பேரு மறந்து போச்சே. சரி, ஏதோ ஒரு பேர், அது இல்லடா. ஒன் டூ த்ரீ ஆ கிச்சுக்கா.
சரி, நம்ம இடத்துல போய் படுத்துற வேண்டியதான். ம் ஆத்தி, யாரா என்ன மாதிரியா இருக்கும்?
மாப்பிள்ள எப்படி கீரை?
டேய் யாரா நீ?
என்ன தெரில, நானும் உங்க வம்சாவளி தான்டா.
அட யாரா அவன் வம்சாவளி அம்சாவளின்னுட்டு ஒழுங்கா ஓடிடு. அடுத்த பண்ண பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கப்பா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுன்ற பட்டனை அமைக்க வச்சிங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்த வீடியோ உங்களை தேடி விடியணும். மறந்து நம்ம வீடியோ கூட லைக்கே போட்டுருங்கப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஏன்டா டேய், என்னை பத்தி என் பொண்டாட்டிட்ட இல்லாத பொல்லாதமா சொல்லி எங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சுவிட்டு நீ உன் பொண்டாட்டி கூட ஜாலியாக கொஞ்சம் குழாவிட்டு இருக்கியோ? இன்னைக்கு உங்க ரெண்டு பேர்த்தையும் தூக்கி போட்டு மிதிக்கிற மிதியில கொடக்குந்தாலாம் வெளியே வருதுடா.
அச்சோ முடியாமா, அவன் ஒரு லூசு பையன் மீச்சாலும் மீச்சிருவான். ஏஞ்சி ஓடிடு, ஏஞ்சி ஓடிடு. ஏங்க நீங்களும் ஓடிடுங்க.
டேய் ஓடாதடா, நின்றா.
ஹலோ ஹலோ எச்எச்வி சத்தம் உங்க டபுள் சட்டை தள்ளி வைங்க, நான் முதல்ல குடிச்சுக்கிறேன்.
ஹலோ மேடம், குளிர் தான் அதிகமாக இருக்குன்னு தெரியுதுல்ல, ஃபேண்ட்டு போட்டு வந்திருக்க வேண்டியதானே?
போட்டு வந்தேனே,
போட்டு வந்தீங்களா? எங்க ஃபேண்ட்டு?
அங்கிட்டு ஓடு பாருங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் இதை வாயில வச்சு சப்பிக்கினே இருக்காயா. அப்படி இதுல என்னத்தான் இருக்குன்னு நான் செக் பண்ணி ஆகணும். வந்துடும் வந்துடும் வந்துரு. ஐயா கிடைச்சிச்சு. ஆஹா நல்லா இருக்கே. மண்டை ஒரு தினசா இருக்கே. முட்டி பாத்திரம் வேண்டிதான். ஆட்டிச்சுக்கோ. அச்சோ செலவுட்டி வலிச்சிச்சா.
என்னடா பார்க்குற? உன்னை எதுக்காக குண்டாங்குள்ள உட்கார வச்சிருக்கேன்னு தெரியுதா?
ம் நல்லா தெரியுது.
என்ன தெரியுது?
குடிச்சிட்டு வரக்கூடாதுன்னு சொன்னேன், குடிச்சிட்டு வந்தேன்.
நீ என்ன பண்ணிட்டு வந்த? ரொம்ப அழகா இருக்கானே. சரி, இவனுக்கு ஒரே ஒரு மொத்தம் கொடுத்துருவோம். ம்
வாய்க்குள்ள காலை விட்டு ஆட்டிடுவான், ஒழுங்கா போயிடும். எவன்டா அவன் வண்டியை நடு ரோட்ல போட்டு உட்காந்து இருக்கிறது?
டேய், எவன்டா ஆப்பிள் சாப்பிடக்குள்ள ஆர்ன் அடிக்கிறது?
டேய் வண்டி ஏறா.
என்னால அடிக்க முடியாது, நீ பின்னாடி போடா.
டேய் வேணாண்டா, ஒழுங்கா வண்டி எடுத்துரு.
எடுக்கலாம் முடியாது, ஒன்னால முடிஞ்சது பாத்துக்கடா.
எதை பாத்துக்கிறேன்டி, இந்த வரேன்.
ஒரு சுறவழி கிளம்பியதே.
எப்ப பாரு என் மட்டும் தோட்டத்திலே இந்த கோழி குஞ்சு மேய்ஞ்சிட்டு இருக்குது. ஏய் இந்தாடியா சு ஆத்தாடி எத்தா தண்டி ஓர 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 ஓர.
ஏதோ சூவா.
அப்பாடா, ஒரு வழியா என் பொண்டாட்டி அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாடா. இனி ஜாலியா இருக்கலாம்.
மாமோய்.
அடக்கடவுளே, இது என்ன என் பொண்டாட்டி மாதிரியா இருக்குது? சே சே, அப்படிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. இப்போதான் நான் போனா எப்படி வர முடியும்? எதுக்கு இன்னொரு வாட்டி பார்த்துக்கோ, என் பொண்டாட்டியா மட்டும் இருக்கக்கூடாது. கடவுளே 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 கடவுளே.
மாமோய்.
போச்சுடா, என் சோழி முடிஞ்சுடா. இன்னைக்கு அருமையான முட்டை பொரியல் செய்ய போறேன். எல்லாரும் வாங்க, ஆல்வேஸ் welcome you. அடுத்து என்ன போடலாம்? ஆ மிளகா பொடி போடலாம். அம்மா தங்கச்சி பக்கத்தில் இருக்கிற உப்பு அள்ளி போடு.
சரிண்ணே போட்டுறேன்.
ஏய் அது உப்பு கொஞ்சமா போடணும்.
அச்சோ,
என்னம்மா இப்படி பண்றீங்களேம்மா, என்னம்மா
காலை கிளப்பிக்கிட்டு ஓடாதடா ஓடாதடான்னா கேட்குறியா? இப்போ பாரு, கட்டு போட்டு படுத்து கிடக்குற. தேவையா உனக்கு?
என்ன பண்றது, எங்க அம்மா அப்பவே சொன்னாங்க, என் பேச்ச ஒழுங்கா கேள்றா, இல்லைன்னா கண்ட கண்ட நாயெல்லாம் உனக்கு புத்திமதி சொல்லணும்னு.
என்ன சொன்னாங்க?
இந்த இப்ப நீ சொல்றல. என்ன இது? கிட்ட போய் பார்ப்போம். அய்யோ எம்மா என்னைய பிடிச்சிட்டு போக போகிறா.
அடியே யாரி அவ? டேய் தம்பி, என் கூட வரியா?
மம்மி அவங்க என்னை கூப்பிடுறாங்க. எவ அவ?
என்ன பண்றான்
ம் ம் ஐயா கை நீக்கிறா. சூப்பரா போ. கைத்தையா ஊத்த கடைசி விடதான். வந்துரு வந்துரு வந்துரு.
மாப்பிள?
ஐயா வந்துடுச்சு.
மாப்பிள டேய் டேய் மாப்பிள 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 டேய் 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 என்னையா ஊத்துறா என்னையா ஊத்துறா ப்ளீஸ்ரா.
ஏதோ ஒன்னே ஊத்த விடுமா? ஏய் போடா, நான்லாம் ஊத்த விட மாட்டேன். நீ இங்கே இருக்கிற, நான் போய் ஜாலியா விளையாட போறேன். ஐயோ எனக்கு சந்தோஷம் தாங்கலையே.
யாரா அவன் இந்த நேரத்தில் கதவை தட்டிக்கிட்டே? அச்சோ,
இதானே உன் வீடு, வெளில வாடா.
ஆஹா, ஒரு பேச்சுக்கு சொன்னா கரெக்டாக அட்ரஸை தேடி கண்டுபிடிச்சி வந்து நிற்கிறானே.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
உனக்கு மட்டும் விடுவா.
ஏய் சி, கொண்டு போ. இதெல்லாம் போட்டுடி எப்படி?
அட கொஞ்சோண்டு போட்டுக்கடா.
ஏய் சி, கரும கருமம் தூக்கிட்டு போ.
டேய் இந்த பேக்கை பத்திரமா பார்த்துக்க.
நீ போய் செல்லக்குடி, நான் பாத்துக்கிறேன். என்கிட்ட இருந்து எவனும் எடுக்க முடியாது. டேய் எர்றா கையா.
டேய், ஒரே ஒரு பத்து ரூபா எடுத்துக்கொண்டா குடுறா.
ஆஹா தர முடியாது, தர முடியாது. ஓனரம்மா நீ பார்த்து சொல்லியிருக்கீங்க.
பேக்கு தர மாட்டேன்ல, உனக்கு முறுக்கு வாங்கி தர மாட்டேன் போடா.
அச்சோ முறுக்கு போச்சே.